இல்லை, பொது மேடைகளில் ஆபாசமாக பேசுகிறத அந்த கேள்வியை நான் ஏற்கிறேன். நான் திமுக பேச்சாளர் ஒருத்தர் பேசுகிறாரு, அது ஏற்புடையதில்லை. ரொம்ப நாகரிகமான காலத்தில் வந்திருக்கோம் நம்ம. கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும். ஆபாசமாக பேசுவதாலோ அவருடைய குடும்பத்தை பற்றி பேசுவதாலோ அவருடைய தொழில் சார்ந்து பேசுவதாலோ வீழ்த்தி விட முடியாது. யாரையும் விஜய் அவர்களாக இருக்கட்டும் மற்றவர்களாக இருக்கட்டும் தரம் தாழ்ந்த பேச்சுக்களால் பேசுவதால் நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்கிற வாக்குகளை இழக்கத்தான் போவீங்களே தவிர கூடுதலாக எப்படி பலம் கிடைக்கும்?
அண்ணா,
2026 விஜய் அவர்களுக்கு தமிழ் சினிமா சார்ந்த ஒரு சப்போர்ட் கிடைக்குமா? ஏன்னா அவர் இந்த சினிமா ரசிகர் கூட்டத்தை நம்பி தான் அவர் இறங்கியிருக்காரு. ஏன்னா திமுகன்றது ஒரு பெரிய ஆலமரம்.
தமிழ் சினிமாவை நம்பி இறங்கியிருக்கேன்னு அவர் சொல்லவே இல்லை எங்கேயும். அவர் அவருடைய ரசிகர்களையும் மக்களையும் நம்பி இறங்கி இருக்கிறதா சொல்றார்.
சப்போர்ட் பண்ணுமா தமிழ் சினிமா? அவருக்கு சப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா விஜய் அவர்களுக்கு?
அது எப்படி நம்ம என்ன ஜோசியமாக சொல்ல முடியும் சப்போர்ட் பண்ணுமா இல்லையான்னு? அவர் முதல்ல யாரையெல்லாம் தனக்கு வலது பக்கமாகவும் இடது பக்கமாகவும் சுற்றி இருக்கிற வச்சுக்கணும்னு விரும்புகிறாருன்றது அது அவருடைய நிலைப்பாடு. அவர் இதுவரைக்கும் யாருக்காவது அழைப்பு கொடுத்துருக்காரா இல்லையான்றதும் நமக்கு உறுதியாக தெரியலை. எனக்கு தெரிஞ்சு வெளிப்படையாக இல்லை, இது வரைக்கும் யாரையும் அழைச்சது மாதிரி தெரியலை. அவர் 2 முறை மக்களை சந்திச்சிருக்காரு. அடுத்தடுத்து அவருடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்றத வச்சு தான் அவருடைய வாக்கு வங்கி எப்படி வந்து மேலே ஏறப்போகுது, வாக்கு அவருக்கு வரக்கூடிய தேர்தலில் வாக்களிக்கலாமான்னு மக்கள் முடிவு பண்ண போகிறாங்களே தவிர, ஒருத்தர் கட்சி ஆரம்பித்த உடனேயே டக்குன்னு எல்லாரும் போயிடுவாங்களா அப்படின்னா போக மாட்டாங்க. ஒருத்தரை வாட்ச் பண்ணுவாங்க, அவருடைய செயல்பாடு, அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பிரச்சனைகளில். இப்போ விஜய் அவர்கள் வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலில் அவருடைய நிலைப்பாடு என்ன, டங்ஷன் சுரங்கத்தில் அவருடைய நிலைப்பாடு என்ன பார்ப்பாங்கல்ல, மக்கள் பார்த்துட்டு தானே இருப்பாங்க. இதில் என்ன சதவீதம் கூடும்னு நான் நம்புகிறேன்.
இது வரைக்கும் எந்த ஒரு உட்கட்சி விவகாரத்திலையும் நீங்க தலையிட்டது இல்லைண்ணா.
நான் ஆதவ் அர்ஜுனா பத்தி கருத்து நிறைய பதிவிட்டிருந்தீங்க.
ஆனா இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை வந்து ஆதவ் அர்ஜுனா விவகாரத்துல வந்து நீங்க அதிகமா தலையிட்டதான்ற ஒரு கருத்து இருக்குண்ணா. அது விஜய்ன்றதுனால அது
அது இல்லை இல்லை, அப்படி பார்க்காதீங்க. நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன் ஒரு நேர்காணலில், அதை மீண்டும் சொல்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியையும் நான் வெறுமனே அதிகாரத்துக்கு வரக்கூடிய கட்சியாக பார்க்கல, அதை ஒரு சித்தாந்தத்தை கொண்ட ஒரு கூட்டமாக நான் பார்க்குறேன் நான். அப்போ அந்த சித்தாந்தத்தை கொண்ட கூட்டம் வலுவிழந்து விடக்கூடாது. கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலமாக களத்தில் பயணித்த, அரசியல் களத்தில் தேர்தல் அரசியல் பயணித்த விடுதலை சிறுத்தைகளுக்கு புதிதாக வந்த ஒருவரால் ஒரு களங்கம் ஏற்பட்டு விடக்கூடாது. அந்த தலைவருக்கு அந்த தலைவர் மேலே ஒரு நம்பகத்தன்மை இல்லாமல் போயிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் என்னுடைய கருத்தை பதிவு பண்ணுறேன். அப்புறம் ரெண்டாவது, அவர் சொல்கின்ற கருத்து வந்து அவருடைய தனிப்பட்ட, அவர் வந்து முழுக்க முழுக்க அவர் ஒரு பிஸ்னஸ் மேன். அவருடைய வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படின்றது ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு நிறுவனமாக தான் நான் பார்க்குறேனே தவிர, வாய்ஸ் ஆஃப் காமன்றது வந்து மக்களுக்கு எந்த இடத்துல பணி செஞ்சிச்சு, மக்களுக்காக எங்கே போராடிச்சு அப்படின்னு கேட்டால் எதுவுமே கிடையாது.
அவர் என்ன சொல்றாருன்னா, நான் பிகேவை கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்றாரு. பிகேவை கூட்டிகிட்டு வந்தது ஒரு பெரிய சாதனையாக எப்படி பார்க்க முடியும்? எப்படி மக்கள் பணியாக பார்க்க முடியும்? ஒரு கட்சியை ஜெயிக்க வைக்கிறதுக்காக நான் ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்தேன், ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணக்கூடிய ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்தேன்னா அந்த அளவுக்கு தான் அதை மதிக்க முடியுமே தவிர அவர் மக்களுக்காக போராடுறது அப்படின்றத அதை வந்து நம்ம ஏற்கவே முடியாது. அந்த அடிப்படையில் தான் என்னுடைய கருத்தை சொன்னேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி பலகீனம் அடைந்து விடக்கூடாது, அந்த தலைவர் மீது இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை குறைந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்ணுறேன்.
ஆனா அல்லு அர்ஜுன் விஷயத்துல என்னன்னா உங்களோட கருத்து?
பாலாவுடைய வணங்கான் வந்து நாளைக்கு ஆடியோ லான்ச் பண்றாங்க. அவருடைய 25வது செலிப்ரேஷன் அதில் நடக்க போயிருக்காங்க. ஸோ நீங்க அவருடைய இதுவா முக்கிய பங்கு வகிச்சிருக்கீங்க. உங்களுக்கு அழைப்புதல் கொடுத்துருக்காங்களா?
அழைப்புதல் கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள், என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் எப்பொழுதுமே இருக்குது.
போறீங்களா நாளைக்கு?
அதை நாளைக்கு முடிவு பண்ணுவோம். வாழ்த்துக்கள்.
சார், அல்லு அர்ஜுனோட விஷயத்துல உங்களோட கருத்து என்ன? அல்லு அர்ஜுனை கைது பண்ணியிருக்காங்க, ரசிகர்கள் கூடுனதுக்காண்டி அங்க வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஹீரோவை கைது பண்றது வந்து எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதெல்லாம் சார், ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு, அதனால ஒரு கைது, அது வழக்கமான சட்ட நடவடிக்கையை தான் மேற்கொண்டதாக நான் பார்க்குறேன். நான் அதுக்குள்ளே அரசியல் இருக்குது, ஒருத்தர் வீழ்த்துவதற்காக ஒருத்தர் கைது பண்ணாங்க அப்படின்னா பார்க்கல. என்னை பொறுத்த மட்டும் நான் சொல்கிறது, இழந்த அந்த பெண்ணினுடைய குடும்பத்தினர் படுற கஷ்டம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப. அப்போ நமக்கு தான் அந்த சிந்தனை வேணும். இது போல நடிகர்கள் அதிகம் கூடுகிற இடத்துக்கு ஒரு திரைப்படத்துக்காக போய் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்வது என்பது ஏற்புடையதா? அவங்க நிறுத்த மாட்டாங்க, அதுங்க வியாபாரம். ஒரு பேன் இண்டியா மூவி எடுத்துட்டு பல இடங்களுக்கு வியாபாரம் செய்ய போகிறவங்க இது மாதிரியான நிறைய பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நம்ம அந்த இடத்துக்கு போகணுமா, நம்ம அந்த கூட்டத்தில் போய் அந்த படத்தை பார்க்கணுமா, இப்படி உயிரை மாய்த்துட்டு வந்து நிற்கணுமா, குடும்பத்தை அனாதை ஆக்கணுமான்னு கூட்டத்துக்கு போகிறவங்க தான் யோசிக்கணுமே தவிர இதில் நம்ம போய் அல்லு அர்ஜுன் அவர்களுக்கு கருத்து சொல்கிறதுக்கு அது சரியாக இருக்காது.
தேங்க்ஸ்ண்ணா, thanks.
Sir, last ஒரு கொஸ்டின் வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா போஸ் வெங்கட் அவர் வந்து விஜய் ரொம்ப தாக்கி பேசியிருக்காரு. வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு படத்தில் வந்து துணிவு படம் வந்து ஒரு ஆக்ஷன் ஆயிடுச்சு வந்து ஒரு அசிஸ்டன்ட் பண்ணுறது, அது வந்து விஜய் படத்தில் தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வெங்கட் அவர் வந்து ரொம்ப குற்றச்சாட்டாக இருக்காரு. அவரும் ஒரு டைரக்டர் ஹீரோ தான் அவர் வந்து, அது எதுக்கு விஜய் மேலே டார்கெட்?
அது அவர் திமுகவில் இருக்காரு, அதனால tvk மேலே குற்றச்சாட்டை வைக்கிறார். அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியுமே தவிர, இவங்க எல்லா கட்சிகளையும் விமர்சிக்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது. ஆளுகின்ற திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், எல்லா கட்சிகளையும் விமர்சிக்கலாம். அந்த விமர்சனத்தில் ஒரு நியாயம் இருக்கணும், ஒரு தரம் இருக்கணும். தரம் தாழ்ந்த விமர்சனமோ கருத்தியல் இல்லாத விமர்சனமோ ஒருவரை திட்டு நம்ம ஜெயிச்சிட்டோம்னு நினைச்சோம்னா அது நம்மளை நாமளே ஏமாத்திக்கிற மாதிரி.
அப்போ டிஎம்கே ஃபுல் சப்போர்ட் இருக்கிறதுனால தான் அவர் அந்த மாதிரி பேசுறாரு.
அப்படி சொல்ல முடியாது. கட்சி தலைமை என்ன முடிவெடுக்குதுன்னு பார்க்கணும். தெரியாது, யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணால் அவர் கட்சி மீது நடவடிக்கை கூட எடுக்கலாம், அப்படி நம்ம சொல்ல முடியாது.